தலித் சேனா இயக்கம் மற்றும் லோக் ஜனசக்தி கட்சியின் நிறுவன தலைவர் மறைந்த மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களின் 78வது பிறந்தநாள் விழா பல்லாவரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பல்லாவரத்தில் தலித் சேனா இயக்கம் மற்றும் லோக் ஜனசக்தி கட்சியின் நிறுவன தலைவர் மறைந்த மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களின் 78வது பிறந்தநாள் விழா பல்லாவரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில துணைத் தலைவர் சக்தியசீலன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில தலைவர் ச. வித்யாதரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் மறைந்த மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் ஏழை எளியவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் மற்றும் சிறப்பு பின்னர் அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் இந்நிகழ்ச்சியில் லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில செயலாளர் ஜெயபிரகாஷ், மாநில செயலாளர் வெங்கடேசன், IT link Vijay மற்றும் மாநில பொதுச் செயலாளர் பிரபாகரன், புரசை லோகநாதன், சதீஷ், மாநில துணைத் தலைவர் இந்தியன், மாநில தலைவர் போஸ்டல் ஏழுமலை, தலித் சேனா மாநில பொதுச் செயலாளர் எட்வர்ட் ஷாம் ராஜ் சிங் மற்றும் சாஸ்திரி மற்றும் ராஜ் முகம் முத்துக்குமார், லோகேஷ், வரன், மணி, கதிரவன், ஸ்ரீனிவாசன், சரவணன், சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாநில தலைவர் வித்யாதரன், மாநில தலைவர் வித்யாதரன், மாநில தலைவர் வித்யாதரன்.
வித்யாதரன்ஜி, வித்யாதரன்ஜி, லோக் ஜனசக்தியின் புகழ், லோக் ஜனசக்தியின் புகழ்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
தலித் சேனா ராம்விலாஸ் பாஸ்வான், தலித் சேனா ராம்விலாஸ் தமிழ்நாடு,
வித்யாதரன் ஜிந்தாபாத்.
தலித் சேனா ராம்விலாஸ் ஜி தமிழ்நாடு. லோக் ஜனசக்தி லோக் ஜனசக்தி லோக் ஜனசக்தி
வாழ்க, வாழ்க, வாழ்க.
ஜிந்தாபாத். ஜனசக்தி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
லோக் ஜனசக்தி ஜிந்தாபாத்.
தலித் சேனா ராம்விலாஸ், தலித் சேனா ராம்விலாஸ் தமிழ்நாடு.
வாழ்க வாழ்க வாழ்கவே. லோக் ஜனசக்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
லோக் தலித்தனா புகழ், தலித்தனா புகழ். ஃபவுண்டர்.
இன்றைக்கு இந்த பிறந்த கைத்தட்டு, கைத்தட்டு.
அப்படியே அப்படியே இந்த பக்கம், இந்த பக்கம் இப்படி வாமா, இந்த சைடு வாமா, பின்னாடி வாமா.
வாங்க, வாங்க, மெதுவா. மெதுவா, மெதுவா. நீங்கள் வாங்கிட்டீங்களா?
நீங்களே கொடுங்க.
ஓகே ஓகே, போதும் போதும் போதும். தள்ளி உள்ள உள்ள எனக்கு பாருங்க.
டோக்கன் கொடுத்துங்க.
ஆ, வாங்க வாங்க. சத்யசீலன் சார் இங்கே பாருங்க.
இங்கே பார்த்து.
சார் இங்கே பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, வாங்க, அந்த பார்க்கலாம்.
மேலே வச்சுக்கோ, மேலே வச்சுக்கோ.
கொஞ்சம்
பைக்கில்.